அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் ஷஅபானுடைய இரண்டாவது ஜுமாவில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு ஜுமாவில் சஹாபாக்கள் போட்டி போட்டுக்கொண்டு செய்த ஒரு சலவாத் இன்னும் 6 பலன்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய உலமாக்கள் ரகசியமாக ஓதிய ஒரு சக்தி மிகுந்த சலவாத் ஒன்றை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் நம்பிக்கையோடு பாருங்கள். நிச்சயமாக உங்களினுடைய வாழ்வில் இந்த ஒரு சலவாத் உங்களுக்கு ஒரு பெரும் மதிப்பையும் பெரும் பாக்கியத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். முதலாவது, இந்த ஒரு சலவாத்தை யார் ஒருவர் இன்றைய நாளில் ஓதுவாரோ அவரினுடைய துவாக்கள் உடனடியாக அங்கீகரித்து தரப்படும். இன்னும் அவருக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் 3 துவாக்களை கேட்கிறாங்க. ஒன்று, அவரினுடைய பாவங்களை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் கேட்கிறாங்க. இரண்டாவது, ரஹம்னி, அவங்களுக்கு கருணை காட்டு. அவங்க என்ன பாவம் செய்திருந்தாலும் சரி, என்ன தவறு செய்திருந்தாலும் சரி, அவங்களுக்கு இரக்கம் காட்டு. மூன்றாவது, அவர்களினுடைய துவாக்களை அங்கீகரிச்சு கொடு அப்படின்னு யாருக்கு கேட்கிறாங்க நபி அவர்கள்? இந்த ஒரு சலவாத்தை ஓதக்கூடியவர்களுக்கு நபி அவர்கள் அல்லாஹ்விடத்துல முறையிடுறாங்க. இரண்டாவது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன் இந்த ஒரு சலவாத்தை ஓதுவதனால. நம்மினுடைய கமாண்ட் பாக்ஸ்ல நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, ஹஸ்ரத், கடன் பிரச்சனை தீருவதற்கு ஏதாவது ஒரு வஜீஃபா சொல்லுங்க, ஏதாவது ஒரு திக்ர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தான் நிறைய நபர்கள் கேட்குறாங்க. அவர்களுக்கான ஒரு பெஸ்டான ஒரு செலவாத் இதுதான். இன்னும் அவர்கள் இந்த ஒரு செலவாத்தை ஓதிட்டாங்க அப்படின்னா அவர்களினுடைய கடன் அடையிறத, கடன் தீர்றத அவர்களே கண்ணால பார்ப்பாங்க, உணருவாங்க. இந்த ஒரு செலவாத்தினுடைய மகிமையினால தான் நம்மளுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துகிட்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கி வச்சிருந்தாலும் சரி, லட்சக்கணக்காக கோடி கணக்கில் நீங்கள் கடன் வாங்கி வச்சிருந்தாலும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இந்த ஒரு செலவாத் உங்களுக்கு இருக்கு. இன்னும் இந்த ஒரு செலவாத்தை ஓதுவதனால இரண்டாவது கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனையை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கின்றான். மூன்றாவது, இந்த வாரம் முழுவதும் இந்த ஒரு செலவாத்தை ஓதக்கூடியவரினுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். சிறும் பெரும் பாவங்கள், அவர் என்ன பாவம் செய்திருந்தாலும் சரி, அவரினுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சு விடுறான் இந்த ஒரு செலவாத்தினுடைய பொருட்டால். நான்காவதாக, இந்த ஒரு செலவாத்தை யார் ஒருவர் இன்றைய வெள்ளிக்கிழமையில ஓதுவாரோ அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரை அவருக்கு ரிசுக்கு கொடுப்பதில், பொருளாதாரத்தில் எல்லா விதத்திலும் அல்லாஹ் அவருக்கு ரிசுக்கு வழங்குவதில் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் வந்து பொறுப்பேற்றுக்கிறானா, இந்த ஒரு சலவாத்தை ஓதிட்டாப்புல நான் இவருக்கு ரிசுக்கு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்மள்ட்ட பொருளாதாரம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி நமக்கு அல்லாஹ் ரிசுக்கு வழங்குறான். ஐந்தாவதாக, இந்த ஒரு சலவாத்தை யார் ஒருவர் இன்றைய தினத்துல ஓதுவாரோ அவரினுடைய முகத்தில் அல்லாஹ் நூறானியத்தை செலுத்துகிறான், நூறானியத்தை ஏற்படுத்துகிறான். யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவர்களெல்லாம் இந்த மனிதர் என்ன இவ்வளவு அழகா இருக்கிறாரு, இவ்வளவு ஒளிமயமா இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி மக்கள் பிரியப்படக்கூடிய அளவிற்கு, மக்கள் ஒரு அன்போடும் பாசமோடும் பேசக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் நம்மினுடைய முகத்தில் நூறானியத்தை ஏற்படுத்துறான். ஆறாவது மிகப்பெரிய பலன், இந்த ஒரு சலவாத்தை யார் ஒருவர் இன்றைய இரவு தூங்கும் முன் ஓதுறாரோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் பார்த்து அவர்களுடன் உரையாடக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர்றான். இவ்வளோ பெரிய விஷயம் யோசித்து பாருங்க. நபி அவர்கள் நம்மினுடைய கனவுல வந்தாங்கன்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம். ஆக கண்ணியமானவர்களே, இன்றைக்கு இரவு நீங்க இந்த ஒரு சலவாத்தை ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல இன்ஷா அல்லாஹ் நீங்க அனைவரும் பார்ப்பீங்க. ஆக கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட இந்த 6 பெரும் பலன்களை அடைவதற்காக வேண்டியே சஹாபாக்கள் இந்த ஒரு சலவாத்தை போட்டி போட்டுக்கொண்டு ஓதுனாங்க. அப்படியே என்ன வேலைகள் இருந்தாலும் எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த 6 பலன்கள் நமக்கு கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் ஓடிக்கிட்டு ஓதுனாங்க. பள்ளிவாசல்ல ஓடி வந்து பள்ளிவாசல்ல அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு ஓதுனாங்க இந்த ஒரு சலவாத். அப்படிப்பட்ட அந்த ஒரு சலவாத் என்ன அப்படின்னா நம்பிக்கையோட ஓதுங்க, அதுதான் தாஜ் சலவாத். அல்லாஹினுடைய பெயர், அல்லாஹினுடைய இஸ்முல் ஆலம் இடம்பெற்றுள்ள இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வர்ணிச்சு கூறக்கூடிய ஒரு தாஜ் சலவாத். இன்னும் இந்த ஒரு சலவாத் உலமாக்களுக்கு ஒரு மிகவும் பெஸ்டான ஒரு சலவாத் என்று சொல்லுவேன். உலமாக்களுக்கு என்ன தேவை ஏற்பட்டாலும் சரி, என்ன சிரமம் ஏற்பட்டாலும் சரி, உலமாக்கள் செய்ய வேண்டிய, உலமாக்கள் ஓத வேண்டிய, உலமாக்கள் ஓதக்கூடிய அந்த ஒரு சலவாத் என்னன்னா இந்த தாஜ் சலவாத் தான். ஆக கண்ணியமானவர்களே, இன்றைய இந்த ஷாபானுடைய இந்த இரண்டாவது ஜுமாவில் நாம் அனைவரும் இந்த ஒரு சலவாத்தை ஓதுவோம். இன்னும் இந்த சலவாத்தினுடைய தமிழ் தெரியாதவங்க, தமிழில் தான் தெரியும் எனக்கு அரபி தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்காக வேண்டி 3 லாங்குவேஜில் தமிழ், இங்கிலீஷ், இன்னும் அரபி, இந்த 3 லாங்குவேஜில் நாம் வந்து எழுதி நம்மளுடைய சைட் வச்சுருக்கோம். அந்த சைட்டினுடைய லிங்கை கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் பின் பண்ணுறேன். தயவு செஞ்சு இன்றைய இரவு முடிவதற்குள் இந்த ஒரு சலவாத்தை அனைவரும் ஒரு தடவை ஓதிருங்க. நிச்சயமாக நாம் சொன்ன அனைத்து பலன்களையும் அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.